ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து காயல்பட்டினம் பிரியாணின்னு சொல்லலாம், வெள்ளை பிரியாணின்னு சொல்லலாம், இல்லைன்னா பாய் வீட்டு பிரியாணின்னு சொல்லலாம். என்ன பேர்னாலும் இதுல வைக்கலாம். ஆனா சூப்பரான ஒரு டேஸ்ட்ல ஒரு பிரியாணி தான் நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்காக வேண்டி என்ன பாருங்க, மட்டன் கழுவி தயிரும் பச்சை மிளகும் போட்டு நான் ஊற வச்சாச்சு. அது எவ்வளவு நேரம் ஊறுகமோ அதுக்கு தகுந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். பிரியாணி அரிசி ஊற வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாதாம், அண்டிப்பருப்பு, தேங்காய் போட்டு ஊற வச்சிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து தேங்காய் பால் வச்சு தான் செய்ய போறோம். அதனால தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எரிப்புக்குன்னு சொல்ல வேற எந்த ஸ்பைசஸும் நம்ம சேர்க்காம பச்சை மிளகு ஒன்று தான் இதுக்கு ஸ்பைசஸ். அப்புறம் பல்லாரி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரம்பா இலை இருந்தா சூப்பர். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சூப்பரா ரெடி பண்ணிடுவோமா? இது கூட ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் நெய்யும் ஈக்குவலா எடுத்துக்கிடுவோம். ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு பட்டை பட்டை பிரிஞ்சி இலை, ஓகே, அப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் புள்ளி பச்சை மிளகு போட்டாச்சு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை லைட்டா வசக்கணும், ரொம்ப வசக்காண்டாம், ஏன்னா நம்ம மட்டன் கூட போட்டு தான் வேக வைக்க போறோம். அதனால லைட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் கிடக்கட்டுன்னா வசங்கு வசங்குன உடனே வசங்குன உடனே மட்டன் போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது நம்ம ஒன் பார்ட்ல எப்படி ரெடி பண்ணலாம் தான் இது இருக்கு. இல்லைன்னா லேயர் லேயரா நம்ம டைம் டைம் எடுத்து எடுத்து செய்யலாம். சரியா? இதுக்கு கூட ஒரு முக்கால் கப்பு போல தண்ணி சே தேங்காய் பால் சேர்த்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். போட்டு ஒரு அஞ்சு விசில் இல்லைன்னா ஆறு விசில் வரட்டு. சரியா? உங்க நீங்க வாங்கின மட்டனை பொறுத்து, பிஞ்சு மட்டன்னா அஞ்சு விசில், இல்லைன்னா ஏழு விசில் அப்படி எடுத்துக்கிடலாம். வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போமா? வேக வச்சு எடுத்துட்டோமா?
எப்பா சாஃப்டா வெந்துட்டு. நான் வந்து சின்ன சின்ன பீஸ் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வெள்ளை பிரியாணிக்கு ஒன்று நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் கட் பண்ணலாம், அந்த மெத்தட்ல கட் பண்ணா போதும். இனி அடுத்தால நம்ம போட வேண்டியது ஏன் அரைச்ச பேஸ்ட்டுங்க, தேங்காய் பாதாம் அண்டிப்பருப்பு பேஸ்ட்டு. தண்ணி ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி நான் வச்சிருக்கேன். எஸ் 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 தேங்காய் பால் ஒரு கப்பு. ரெண்டரை கப்பு அரிசி வச்சிருக்கேன். அதனால ரெண்டரை கப்புக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தேங்காய் பால் எடுக்கணும். ஏற்கனவே இதுல ஒரு கப்பு ஊற்றிருக்கேன், அதனால நான் நாலு கப்பு. ம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுருவோமா? அதுக்கப்புறம் அரிசியை சேர்க்கலாம். நான் உப்பு இன்னும் போடலை, உப்பு போடணும். என்ன உப்பை போட்டுருவோம்னா ரெண்டு கப் அரிசி போட்டாச்சா? அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இனி லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அரிசியை ஆட் பண்ணி வச்சுட்டு சிம்ல வச்சு ஒரு விசில் எடுத்தா பிரியாணி ரெடி. ஓகே, அரிசி ஆட் பண்ணிடுவோம். ஓ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். உப்பு மட்டும் தான் பார்க்கணும். கூட ரெண்டு பச்சை மிளகாவை லாஸ்ட் ஆட் பண்ணி சரியா போட்டுருவோம். இனி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து விசில் போட வைக்கலாம். அப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆயிட்டா இனி விசில் போட்டுருவோம். நான் யார் வந்த பிறகு விசில் போடுவோம். சூப்பரான ஒரு வெள்ளை பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். ஓகே, இதுல உள்ள ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நம்ம Vadamathi Samayal சேனல்ல வரும், போய் விசிட் பண்ணுங்க. பாய்.